என்னடா அது டைட்டில் வின்னருக்கு வந்த சோதனை அப்படிங்கிற மாதிரி போற போக்க பார்த்தா அவரே எவிக்ட் ஆயிட்டு போயிருவாரு, இல்லாட்டி Red Card வாங்கிடுவாரு போல இருக்கு. உண்மையிலே வினோத் வந்து ஒரு நல்ல பிளேயர். அவரே தன்னைத்தானே வந்து பாத்தீங்கன்னா கெடுத்துக்கிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லலாம். வியானா கூட சொன்னாங்க, இவர் என்ன watermelon star two point O மாதிரி பண்றாரு அப்படின்ற மாதிரி. தான் ஃப்ரெண்டு தப்பு பண்றாரு, அதையும் போயிட்டு தட்டி கேட்க மாட்டேங்கிறாரு. இவருமே யாரையுமே பேசவே விட மாட்டேங்கிறாரு. டபுள் மீனிங் சொற்கள் இந்த மாதிரி பாத்தீங்கன்னா எக்கச்சக்க விமர்சனங்கள் அவர் மேல வருது. போன வாரம் விஜய் சேதுபதியும் அவர் மேல வந்து ஒரு விமர்சனம் வச்சிருந்தாரு. கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க வினோத், யாராச்சும் சொல்ல வராங்க அப்படின்னா கேளுங்க, நீங்க வீக் ஆயிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னாரு. அப்படி இருந்து இந்த வாரம் அவர் திருந்துற மாதிரி தெரியல அப்படின்னு தான் சொல்லணும். எல்லாத்தையுமே நம்ம ஃபுல்லாவே பார்த்தரலாம். ஹாய் மக்களே, நான் உங்க ஷாம். நிறைய பேர் வீடியோ பாக்குறீங்க, லைக் பண்ணாம பாக்குறீங்க. லைக் பண்ணிட்டு பாத்தீங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். ஹைப் இருக்கும், ஹைப் கூட தட்டி விடுங்க. அதாவது நேற்று எபிசோட்ல வந்து பாத்தீங்கன்னா அவரோட வழக்கு தான் வந்து ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா வாதாடப்பட்டுச்சு. வழக்காடு மன்றத்துல அவரோட வழக்கு தான் வந்துச்சு. ஃபர்ஸ்ட் பிக் பாஸ் மேல கேஸ் போட்டாரு, அது ஒரு காமெடியா இருந்துச்சுன்னே வச்சுப்போமே. காமெடி அப்படின்ற ஒரு கேட்டகரியை வந்து தனியா வச்சுப்போம். இருந்தாலுமே அவர் பண்ற விதங்களெல்லாம் நம்ம வந்து பாத்தீங்கன்னா தொடர்ந்து வந்து இதெல்லாம் மறைஞ்சு போயிருது அப்படின்னே சொல்லலாம். இப்ப அதெல்லாம் அதிகமா தெரிய ஆரம்பிச்சிருச்சு. நேத்து ஒன் ஹவர் எபிசோட்ல வந்து அதை காமிக்கல. அதாவது நீங்க லைவ் பார்த்துருந்தவங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். அவர் நாக்கை வந்து ஒரு மாதிரி அப்படி பண்ணாரு. அதை நான் பண்ண விரும்பல, பண்ணாரு. பண்ணும்போது ஆப்போசிட்ல இருந்து பார்க்கும்போது ஒரு ஃபீமேல் இருக்காங்க அப்படின்னா பார்க்கும்போது ஒரு மாதிரி ஆக்வர்டா தான் தெரியும். சரி, அது தப்பா உணரல, சரிம்மா நான் பண்ண உங்களுக்கு அது தப்பா தெரியுதாம்மா, சரிம்மா ஓகேம்மா லிவிட், நான் வேற ஏதோ ஒன்று பண்ணேம்மா அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஆனா அவரை பொறுத்தளவு பாத்தீங்கன்னா அதை தப்பையுமே உணரல, இது தப்பே கிடையாது அப்படின்ற ஒரு இடத்துக்கு வந்து அவர் போயிடுறாரு. அதாவது நீங்க பண்ண எனக்கு ஆக்வர்டா இருந்துச்சுன்னு சொல்லிட்டு ஆதிரையை சொல்றாங்க. ஆதிரை மேல நம்மளுக்கு பல விமர்சனம் இருக்கலாம், இருந்தாலுமே அவங்க சொல்லும் போது உங்களுக்கு அது தப்பா தெரிஞ்சா நான் அது தப்பான இன்டென்ஷன் அந்த மாதிரிலாம் பண்ணவே இல்லைம்மா, நான் சும்மா ஜாலியா பண்ணேம்மா, நீ பெருசா எடுத்துக்காத அப்படின்னு நகர்ந்து போயிருக்கலாம். ஆனா அந்த இடத்துல அவர் எதையுமே ஒத்துக்கவே மாட்டேங்கிறாரு. இதுக்கு முன்னாடி ஆதிரிட்ட பிரச்சனை வர்றப்பையும் வேற மாதிரி அதை கொண்டு போறாரு. ஆஹ் கமருதீன் பார்க்கும்போது அந்த இடத்துல வந்து ஆஹ் அரோரா வந்து காதுல கிடக்கிற கம்மல் கொடு, வேற என்ன வேணும்னு சொல்லிட்டு இன்னர்ஸையும் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அந்த இடத்துல அவர் இருக்காரு. அந்த இடத்துல தட்டி கேட்க மாட்டேங்கிறாரு. வீட்டுக்குள்ள மைக் போடாதனாலதான் வந்து மிகப்பெரிய பிரச்சனை. அதுவும் அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான் வந்து பாத்தீங்கன்னா இதாகிறாரு. அதை வந்து தட்டி கேட்க மாட்டேங்கிறாரு. டேய் உன்னாலதான்டா இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, கொஞ்சம் பேசாம இருங்கடா, சும்மா ஜாலியா சொல்லிட்டு போயிடுறாரு, கடந்து போயிடுறாரு. இப்படி பார்க்கும்போது அவர் மேலே நிறைய விமர்சனங்கள் இருக்கு. இந்த போன வாரம் நடந்த டாஸ்க்ல பார்க்கும்போது கமருதீனை வச்சு ஒரு பாடி ஷேமிங் பண்ணி ஒரு விஷயம் பண்ணாரு. இது வேற யாரையும் பண்ணியிருந்தாரு அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கும். அவருக்கு கொட்டாங்குச்சி எல்லாம் தேவையில்ல அப்படின்ற மாதிரி ஒண்ணு வச்சு பண்ணியிருப்பாரு. அது வந்து லைவ் ஸ்ட்ரீமிங்ல தான் வந்துச்சு பாத்தீங்கன்னா ஒன்னொரு எபிசோட்ல அது வரவே இல்லை. என்னைய பொறுத்தளவு தொடர்ந்து அவர் இந்த மாதிரியே பண்ணிட்டு இருக்கும்போது அவரோட ஓட்டுக்களை பார்க்கும்போது இன்னைக்கு புதன்கிழமை ஆகுது. அவரோட ஓட்டுக்கள் வந்து இந்நேரம் நான் வந்து போன வாரம் அதுக்கெல்லாம் முந்தெல்லாம் அவர் நாமினேட் ஆனாலும் பார்க்கும்போது ஒரு லேக் கணக்குல போயிருந்துச்சு. இப்போ வந்து ஒரு நைன்டி ஃபைவ் தௌசண்ட் தான் இருக்கு அன்அஃபிஷியல் ஓட்டு. அவரோட ஓட்டுக்கள் வந்து அடி வாங்க ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்க போறோம். பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம் அதையுமே. அது மட்டும் இல்லாம இப்படியே ஒரு தொடர்ந்து போயிட்டே இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாவே வந்து ஒண்ணு ஏதாச்சும் வார்த்தையை விட்டு ஏதாச்சும் பண்ணி Red Card வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்படி இல்லையா ஒரு அன்ஃபேர் எவிக்ஷன் ஒண்ணு வந்து கண்டிப்பாவே எல்லா சீசனுமே ஒண்ணு நடக்கும். அந்த மாதிரி அன்ஃபேர் எவிக்ஷன்ல இவர் போறதுக்கான வாய்ப்பு வந்து ரொம்பவே அதிகமா இருக்கு. நம்ம எல்லா சீசனுமே அதை பார்த்துக்கிட்டு தான் வரும். மூணாவது சீசன் தர்ஷனா இருக்கட்டும், போன சீசன் வந்து ஜாக்லின் ஆல்மோஸ்ட் வந்து ஃபைனலிஸ்ட் அவங்க பாத்தீங்கன்னா அது ஒரு ஏதோ ஒரு காரணத்தை வச்சு பாத்தீங்கன்னா எவிக்ட் ஆகிட்டு போனாங்க. அந்த மாதிரி வினோத் இதை வந்து மாத்திக்கிட்டு கொஞ்சம் ரியலைஸ் பண்ணிட்டு பேசுறத போல கேட்டு என்ன ப பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆப்போசிட்ல பேசுறவங்க கேட்டுட்டு அதுக்கேற்ற மாதிரி ரியாக்ட் பண்ணிட்டு அந்த காமெடி அப்படின்றத மட்டும் விட்டுட்டு மற்ற விஷயங்களை அவர் பண்ணணும். ஏன்னா இப்ப தேர்ட் சீசன் பாத்தீங்க அப்படின்னா பிக் பாஸ் வந்து அவரோட தான் கம்பேர் பண்றாரு சாண்டியோட. சாண்டி காமெடி மட்டும் தான் பண்ணுவார். எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா ஹர்ட் பண்ணும், டபுள் மீனிங்ல போடணும், இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்ல மாட்டார். யாரு பேசினாலும் கேட்பாரு, லிசன் பண்ணிட்டு ஒரு காமெடியா கடந்து தான் போகிற ஒழிய கடைசி வரைக்கும் அவர் வந்து ஒரு இதாவே போயிட்டு இருந்தனாலதான் அவருக்கு வந்து ஃபைனல்ல ரன்னரா வரக்கூடிய சான்ஸ் அவருக்கு இருந்துச்சு. இதே மாதிரி பண்ணிக்கிட்டு இருந்தாருன்னா வினோத் என்ன ஆவாரு அப்படின்னு சொல்லி தெரியவே இல்லை. இதை பார்க்கும்போது உங்களுக்கு என்ன தோணுதோ மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க.